Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தமிழ்நாட்டில் மின் கட்டணம் அப்படின்றது அதிகரிச்சிருக்காங்க. ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்ற ஒரு காரணம் என்னன்னா, மத்திய அரசோட தலையீடு அப்படின்றது அதிகமா இருக்கு, அவங்க வற்புறுத்தலின் பேர்ல தான் இதை அதிகப்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க இதே போன ஆட்சியில இவங்க என்ன சொன்னாங்க?
இந்த இடைத்தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியும் மின் கட்டணம் அப்படிங்கிறது அதிகரிக்க தானே செஞ்சிருக்கு, அதுக்கப்புறமும் ஜெயிச்சிருக்காங்களே.
இதோட தொடர்ந்து மூணு தடவைக்கு மேல ஏத்திட்டாங்க. அதே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மின் கட்டண உயர்வுன்னு சொல்ல மாட்டாங்க, மின் கட்டண திருத்தம்னு சொல்லுவாங்க.
ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கும் மத்திய அரசோட மானியம் அப்படின்றது வேணும் தானே, அதுவும் மத்திய அரசு தானே கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்குறாங்களே,
இல்லை, நீங்க ரொம்ப பெரிய ஒரு கடும் விமர்சனங்கள்லாம் வச்சாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் மறுபடியும் திமுக தானே தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க?
இந்த திமுக அமைச்சர்கள் எல்லாமே அங்க போய் பிரச்சாரம் பண்ணதா சொன்னீங்க, பாஜகல இருந்தும் annamalai அவர்களே அங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்களே,
நாங்க எல்லாரும் வாயில தான் பிரச்சாரம் பண்ணோம். நாங்க சமூக நீதி காவலர்கள்னு சொல்லிக்கிறீங்க. உங்க மேல ஒரு அலிகேஷன் வச்சா நான் ஒரு குத்தம் இல்லாதவன், நான் தூய்மையானவன் சொல்லணும். ஏன் உங்க ஜாதியை தூக்கி முடிச்சுட்டு வரீங்க? அப்ப ஒட்டுமொத்த தலித்துகளோட பிரதிநிதியா நீங்க?
அதே விமர்சனத்தை தானே பாஜகல இருந்து போன திருச்சி சூரியசிவா அவர்கள் வைக்கிறாங்க. அவருக்கு எங்க எங்க எந்த பேங்க்ல எவ்வளவு லாக்கர்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்றாங்களே.
அவரை ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க. இன்னைக்கு இந்த புடவை என்ன விலை, இன்னைக்கு தங்கம் என்ன விலைங்கிற மாதிரி, இன்னைக்கு எந்த ஊர்ல எத்தனை கொலை, இன்னைக்கு யாரை வெட்டினாங்க அப்படின்னு தான் நம்ம நியூஸை போட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன சட்டம் ஒழுங்கு நடக்குது?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் மகளிர் அணி sumathi megavarnam அவர்கள். வணக்கம்மா. தமிழ்நாட்டில் மின் கட்டணம் அப்படின்றது அதிகரிச்சிருக்காங்க. ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்ற ஒரு காரணம் என்னன்னா, மத்திய அரசோட தலையீடு அப்படின்றது அதிகமா இருக்கு, அவங்க வற்புறுத்தலின் பேர்ல தான் இதை அதிகப்படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க.
நீங்க இதே போன ஆட்சியில இவங்க என்ன சொன்னாங்க? எங்களுக்கு மாநில சுயாட்சி வந்து ரொம்ப முக்கியம், நாங்க வந்து மத்திய அரசுக்கு வந்து அடிமையாலாம் இருக்க மாட்டோம், நாங்க வந்து முதுகெலும்போட இருப்போம், இதெல்லாம் சொன்னாங்களே. இப்போ இவங்களோட முதுகெலும்பு எங்க போச்சு? இவங்களோட சுயாட்சி எங்க போச்சு? இதே இவங்க இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு முன்னாடி இதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க அங்க எத்தனை ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருந்தா கூட இவங்களால அங்க ஜெயிச்சிருக்க முடியுமா? அப்ப இவங்க எந்த அளவுக்கு மக்களை வந்து நயவஞ்சகமா ஏமாத்துறாங்க அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்ல, இந்த இடைத்தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடியும் மின் மின் கட்டணம் அப்படிங்கிறது அதிகரிக்க தானே செஞ்சிருக்கு, அதுக்கப்புறமும் ஜெயிச்சிருக்காங்களே.
இன்னொரு விஷயம், இதோட தொடர்ந்து மூணு தடவைக்கு மேல ஏத்திட்டாங்க. இவங்க தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா பால் விலையில இருந்து, சொத்து வரியிலிருந்து, குடிநீர் வரியிலிருந்து, பத்திரப்பதிவு கட்டணத்திலிருந்து எல்லாமே விலை ஏறினமயமா தான் இருக்கு. அதே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, மின் கட்டண உயர்வுன்னு சொல்ல மாட்டாங்க, மின் கட்டண திருத்தம்னு சொல்லுவாங்க. இப்படியே வாய் ஜவடாலே தான் வடை சுட்டுக்கிட்டு இங்க வந்து ஆட்சி நடத்திட்டு உட்காந்துருக்காங்க. இன்னொன்னு நீங்க பார்க்கணும், இப்ப இந்த ஒரு நாலு நாளா வந்து அவங்க அப்பா வச்சு ஒரு பாட்டு ஃபுல்லா வைரல் ஆயிட்டு இருந்துச்சு சோசியல் மீடியால. தமிழ்நாடு முழுக்க அந்த பாட்டு தான் எல்லா பக்கமும் ஒழிச்சிட்டு இருந்துச்சு. ஒருவேளை எங்க அப்பாவோட கலாய்க்கிறீங்க வாங்கடா உங்களுக்குலாம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கூட இந்த கட்டணத்தை ஏத்திட்டாரா என்னன்றதும் தெரியல முதல்வர். அதுக்காக கூட மக்களுக்கு இது ஒரு பனிஷ்மெண்ட்டா இருக்கலாம்.
என்ன இது ஒரே விஷயம்னா நிர்வாக திறமை கிடையாது. சுத்தமா நிர்வாகம் பண்றது என்னன்னே தெரியல. என்னன்னா இது ஏற்கனவே போன தடவை மின் கட்டணத்தை ஏத்தப்ப என்ன சொன்னாங்க, மத்திய அரசு வந்து இதுல சொல்றாங்கன்னு சொன்னப்ப கூட தெளிவுபட சொன்னது என்னன்னா, இங்க வந்து மின் உற்பத்தி அதிகப்படுத்துறதுக்கான எந்த ஸ்டெப்பையுமே இவங்க எடுக்கல. முழுக்க முழுக்க வந்து மின்சாரத்தை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாசத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து வாங்குறது அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா அதோட காஸ்ட் அதிகமாக தான் ஆகும். அது ஆட்டோமேட்டிக்கா மக்களோட தலையில தான் விழும். நீங்க இங்க மின் உற்பத்தி அதிகம் பண்றதுக்கு என்ன வேலை பார்த்தீங்க? சோலார் இதை இன்க்ரீஸ் பண்றதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எவ்வளவு ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க, எவ்வளவு சப்சிடி கொடுக்குறாங்க, அதை நீங்க இங்க ஏதாவது ப்ரொமோட் பண்ணிருக்கீங்களா, அதை இன்க்ரீஸ் பண்ணிருக்கீங்களா? எதுவுமே கிடையாது. வெறுமனே வந்து நீங்க வந்து சும்மா அப்படியே அங்கேருந்து நான் வாங்குவேன், இங்க மக்களுக்கு கொடுப்பேன் அப்படின்றப்ப இது இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும். அடுத்தது இந்த மீட்டர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இது பண்ணாங்க, அதுல ஒரு தனி இதை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு காஸ்ட். எந்தெந்த வகையிலலாம் நூதனமா ஏத்த முடியுமோ?
இல்ல, ஸ்மார்ட் ஸ்மார்ட் மீட்டர் போடுறதுக்கும் மத்திய அரசோட மானியம் அப்படின்றது வேணும் தானே, அதுவும் மத்திய அரசு தானே கொடுக்கணும்.
ஆமா கொடுக்குறாங்களே, அதுக்கெல்லாம் அலர்ட் பண்ணிருக்காங்களே, அதுல வாங்கினதுக்கு இவங்க எங்க பண்ணிருக்காங்க? அதெல்லாம் ஸ்மார்ட் மீட்டர்ஸ் இங்க எந்த போட்டிருக்காங்க. அடுத்தது இவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னாங்க, நாங்க மாசம் ஒருக்க வந்து மின் கட்டணத்துக்கான இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த அவ்வளவுதான், இன்னும் ஒரு வருஷம் முடிஞ்சு ஆட்சியே முடிய போகுது. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? மாசம் ஒருக்க மின் கட்டணம் வராம ஒவ்வொரு யூனிட்டுக்கு எப்படி டபுள் ஆயிட்டு என்ட்ரி போயிட்டே இருக்குது. ஒருத்தவங்க மாசம் ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் கட்டிட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்சியில ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்க மாசம் மாசம் வந்து மின் கட்டணத்தை கொண்டு வந்துருவோம், இதனால வந்து மின் கட்டணம் வந்து ரொம்ப குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எத்தனை வருஷம் ஆச்சு இப்போ அவங்க ஆட்சிக்கு வந்து, ஏன் என்னதை செய்யாம இருக்காங்க? ஆனா முதல்வர் வந்து என்ன சொல்றாரு, நாங்க தொண்ணூத்தொன்பது சதவீத தேர்தல் அறிக்கை எல்லாத்தையுமே நிறைவேற்றிட்டோங்கிறாரு. அப்ப இதெல்லாம் எங்க போச்சு? இப்படி இந்த மாதிரி வெறுமனும் பொய்யும் புரட்டியும் சொல்லிட்டு சும்மா மீடியாக்களை வச்சுக்கிட்டே வாயில வடை சுட்டுக்கிட்டே இந்த ஒரு ஆட்சியை நடத்தி முடிச்சிடலாம் அப்படின்றதுதான் வந்து இந்த திராவிட மாடலோட லட்சணமா இருக்குது.
ஆனா இன்னும் மற்ற சில மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டுல வந்து மின் கட்டணம் அப்படின்றது குறைவா தானே இருக்கு.
இப்போ அதுக்கும் தான் டேபிள் போட்டு காமிச்சிருக்காங்களே. மித்த மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா மாசம் மாசம் வந்து இது பண்றதா வச்சிருக்காங்க. அப்போ அவங்க அறுநூறு யூனிட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து மூவாயிரம் ரூபா வருதுன்னா இங்கே அறுநூறு யூனிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தாண்டி போயிட்டு இருக்குது. அப்போ அது அப்படியே கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலங்களையும் கம்பேர் பண்றப்ப தமிழ்நாட்டுக்கு தான் வந்து ஹையஸ்ட்ல வந்து நிற்கிது. ஏன்னா இங்க எல்லாருமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏசி அந்த மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்றப்ப அசால்ட்டா யூனிட் தாண்டி போயிட்டே இருக்கு. அப்போ எல்லாமே டபுள் ஆகுது இல்லையா? நம்ம இரநூறு யூனிட் வரைக்கும் ஒரு காஸ்ட், அது இரநூறு தாண்டிருச்சு அப்படிங்கிறப்ப அந்த காஸ்ட் அப்படியே டபுள் ஆகுது. அப்போ நீங்க மாசம் மாசம் கொண்டு வரது என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதை கொண்டு வரேன் நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்னீங்கல்ல, அதை கொண்டு வந்திருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் இன்னுமா தான் அது ஒன்றும் கொஞ்சம் குறையும் இல்லையா உங்களுக்கு? நீங்க மாசம் ஒரு ஒரு தடவை எலெக்ஷனுக்கு ஓட்டுக்கு வந்து ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ கொடுத்துட்டு இப்போ வந்து நீங்க ரெண்டு மாசத்துக்கு ஒருக்க அஞ்சாயிரம் பத்தாயிரமா அப்படி கரண்ட் பில்லுக்கு பிடிங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அது?
அதற்கு அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்க விஷயம் என்னன்னா, ஜூன் இருபத்தி ஐந்து எமர்ஜென்சி ரிமெம்பரன்ஸ் டேவா கொண்டு வந்திருக்காரு மோடி அவர்கள். அந்த சமயத்துல தான் கல்வி வந்து மாநில பட்டியலேருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்படுது. ஸோ அதை மறுபடியும் மாநில பட்டியலில் கொண்டு வரலாமே அப்படின்னு கேட்குறாரு.
இவங்க என்ன கோமால இருந்தாங்களே இத்தனை வருஷமா? இவங்க எத்தனை தடவை காங்கிரஸ் ஆட்சி கூட கூட்டணியில இருந்தாங்க. இங்கேருந்து கலைஞர் இதுக்கு போனாரா இல்லையா? டெல்லிக்கு போய் என் பொண்ணுக்கு இந்த இது கொடுங்க, அமைச்சர் கொடுங்க, இங்கே என் ப- இப்போ மருமகனுக்கு இந்த இது கொடுங்க, மினிஸ்ட்ரி கொடுங்கன்னு போய் நின்னார்ல.
அப்ப இவர் மாத்திருக்க வேண்டியதானே மாநில பட்டியல. இவங்க இவ்வளவு மெஜாரிட்டியில இருந்தப்ப காங்கிரஸ் அங்க உட்காந்தாங்க, இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்தாங்கல்ல. அப்ப ஏன் வந்து கல்வியை வந்து மாநில பட்டியல மாத்தணும்னு இவங்களுக்கு அறிவு இல்லையா? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இவங்க ஆட்சியில காங்கிரஸ் கூட்டணியில இருந்தப்ப தானே கல்வியை வந்து பொதுப்பட்டியலேருந்து மாநில பட்டியலேருந்து பொது பொதுப்பட்டியலுக்கு மாத்துனாங்க. அதுக்கப்புறம் இவங்க இவ்வளோ வருஷம் இருந்தப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இப்பதான் இவங்களுக்கு வந்து கண்ணு முழிச்சு பார்த்துருக்காங்களா கோமாளி படத்துல வர மாதிரி? இவங்க எல்லாமே இப்படிதான். கச்சத்தீவை இவங்களே தாரவாத்து கொடுத்துருவாங்க, அப்புறம் இவங்களே கச்சத்தீவை பத்தி பேசுவாங்க. நீட்டு கொண்டு வந்தது இவங்க இதுல தான், அப்புறம் இவங்களே இது பண்ணுவாங்க. மீத்தேன் திட்டத்துல இவங்களே கையெழுத்து போடுவாங்க, அப்புறம் திருப்பி இவங்களே போராட்டம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லா குளறுபடிகளும் இவங்களே பண்ணிடுவாங்க. அதுக்கு நானே தீர்வு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்படி ஒருத்தன் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ற ஒருத்தனை சொல்யூஷன் கொடுப்பான் அப்படின்னு வந்து மக்களை நம்ப வைக்கிறாங்க பாருங்க. இதுதான் இவங்களோட இந்த பேச்சு திறமையை நம்பி இந்த மக்கள் முதல்ல விழிச்சுக்கணும். எப்படா இவ்வளவு பிரச்சனையை உருவாக்கணவே இவங்கள தான், இவங்களே திருப்பி ஓட்டு போட்டு சொல்யூஷன் நம்ம கேட்கறதுங்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்படின்றத வந்து மக்கள் உணரணும் முதல்ல.
இல்ல, காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கிறனால அவங்கள கேள்வி கேட்கல அப்படின்னு சொல்றீங்க. இப்போ இந்தி கூட்டணியில வந்து அவங்க காங்கிரஸ் கூட தான் இருக்காங்க திமுக. ஆனா காவேரி விவகாரத்துல காங்கிரஸை எதிர்த்து கேள்வி கேட்க தானே செய்றாங்க.
கேள்வி கேட்கறது தானே, இவங்க கூட்டணியில தானே இருக்கிறாங்க. நேரா ராகுல் காந்தியை போய் பார்க்க வேண்டியது தானே, சோனியா காந்தியை போய் பார்க்க வேண்டியது தானே. எங்களுக்கு இங்க எது வரலன்னா நாங்க இந்தி கூட்டணியிலிருந்து விலகிடுவோம்னு சொல்ல வேண்டியதானே. உங்களுக்கு ஓட்டு போட்டு இப்படி ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து உங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருக்க இந்த தமிழக மக்களை விட உங்களுக்கு அந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரொம்ப முக்கியமா? எங்க மக்களுக்கு நீங்க தண்ணி கொடுக்கலன்னா நாங்க கூட்டணியை விலகிக்குவோம், நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம். நாற்பது எம்பி வச்சிருக்காங்க, நாற்பது எம்பியால ஒரு பிரயோஜனம் இல்ல. அங்க போய் கேன்டீன்ல சமோசா தான் திங்க போறாங்க. அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இல்ல. நீங்க வந்து எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கலன்னா நாங்க வந்து எங்க இதை நான் எல்லாத்தையும் வாபஸ் வாங்கிக்குவோம்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க கொடுப்பாங்களா இல்லையா? நீங்க பாருங்க, கர்நாடகால bjp இருந்த வரைக்கும் அந்த பிரச்சனை வந்துச்சா? bjp இருந்த வரைக்கும் காவேரியில தண்ணி வந்துட்டு தான் இருந்துச்சா? இப்ப போய் இவர் போய் ஜூன் மாசத்துல போய் தட்டோட பூ ஒதுக்கி போட்டுட்டு வந்தாரா இல்லையா? ஆனா எப்படி இப்ப வந்து தண்ணி இல்லாம போச்சு? எங்க போச்சு மக்கள்? ஏன் இப்படி இல்லாச்சு? அப்படியே இங்க காங்கிரஸ் வந்தோடனே இங்க எல்லாம் கதையெல்லாம் மாறுதா இல்லையா? அப்ப இங்க யார் வந்து தமிழகத்துக்கு எதிரானவங்க? தமிழக மக்களுக்கும் தமிழக விவசாயிகள் வயிற்றுல அடிக்கிறது யாரு? இந்த காங்கிரஸ் தானே. ஏன் அவங்க கூட்டணிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதெல்லாம், அவங்க கூட்டணி எங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் நடக்குதுன்னா, உங்களுக்கு தமிழக மக்களோட வாழ்க்கையை விட, உயிரை விட, குடி தண்ணியை விட உங்களுக்கு அந்த சந்தர்ப்பவாத கூட்டணி ரொம்ப முக்கியமா? சும்மா வாயில வந்து நாங்க வந்து இது பண்றோம், உச்ச நீதிமன்றம் சொன்னாலே கேட்க மாட்டேங்குது அப்படின்னா அப்ப நீங்க அப்படியே விட்டுருவீங்க. அப்ப நீங்க என்ன ஆட்சியில உட்காந்துருக்கீங்க? உங்களுக்கு எதுக்கு நாங்க முதல்வரா உட்கார வச்சிருக்கோம்? அப்ப நீங்க எதுக்குமே ஒரு திறமை இல்லாத ஒருத்தரை உட்காந்து உட்கார வச்சிருக்கோமா நாங்க?
இல்ல, நீங்க ரொம்ப பெரிய ஒரு கடும் விமர்சனங்கள்லாம் வச்சாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல மக்கள் மறுபடியும் திமுக தானே தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க? அங்க போய் நீங்க பதினாலு பதினஞ்சு அமைச்சரை தெருவுக்கு தெரு உட்கார வைப்பீங்க, எல்லா கவுன்சிலர் எம்எல்ஏ அங்க போய் உட்காந்துருப்பாங்க, எல்லாத்தையும் மண்டபத்துல அடைச்சு வச்சு அடைச்சு வச்சு எல்லாருக்கும் ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து எல்லாம் எவ்வளவு வீடியோ வந்துச்சு நீங்க தான் பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறதுனா, ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறதுனா, நோ புடவை கொடுக்குறதுன்னா, வேஷ்டி கொடுக்குறதுன்னா, குடம் கொடுக்குறதுன்னா, தவளை கொடுக்குறதுன்னா எல்லாம் கொடுக்குறாங்க. மக்களும் என்ன யோசிப்பாங்கன்னா, இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்குது, எப்படி இருந்தாலும் இவங்க தான் ஆட்சியில இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்களை தேர்ந்தெடுத்து அது எப்பவுமே இடைத்தேர்தல் அப்படின்றது வந்து இப்படிதான் வரும்ன்றது தெரியும். முதல் இவர் நம்ம கலைஞர் அவர்களே வந்து இவரை தோத்தப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, அரசியல்ங்கிறதுல வந்து இந்த இடைத்தேர்தல்ங்கிறது வந்து ஒரே ஒரு வரி, இதுக்காக நான் வந்து இது பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதே அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா அது வேற மாதிரி தாம் தும்னு ஆடுவார், அது வேற விஷயம். அப்ப இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அது ஆளுவத்துல ஆளுங்கட்சி தான் வருவாங்கன்னு. அப்படி இருந்துமே இவங்க எந்த அளவுக்கு பயந்தாங்க, எப்படி போய் அங்க பவர் இறக்குனாங்கன்றதை நம்ம கண்கூடா பார்த்தோம். அப்ப நம்ம சரியா ஆட்சி நடத்தல, மக்கள் நம்ம மேல பயங்கரமான கோவத்துல இருக்கிறாங்க, வெறுப்புல இருக்காங்கிறது ஆளுங்கட்சிக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அவ்வளோ பணபலம் படைபலத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் அங்க இறக்குனாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். எல்லாம் எவ்வளோ வீடியோஸ் வந்துச்சு.
இல்ல அப்படின்னா ஒரு கம்மி மார்ஜின்ல தானே அவங்க வின் பண்ணிருக்கணும். ஈரோடு பை எலெக்ஷனை விட ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்களே.
அதுலயே நீங்க பாத்தீங்களா ஏடிஎம்கேயோட ஓட்டெல்லாம் யாருக்கு போய் விழுந்திருக்குன்னு. அவங்க அவங்களுக்குள்ள பங்காளிகள் கூட்டு சேர்ந்து அவங்க நின்னுட்டு இது பண்றாங்க. அதுக்கு எல்லாருமே டேட்டா ரிலீஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. ஏடிஎம்கேயோட ஓட்டு போன தடவை இருந்ததெல்லாம் இந்த தடவை எங்க போயிருக்கு ஷேரு? போன தடவை அவங்க தான் அப்படியே கூட வாங்கியிருக்காங்க. ஏடிஎம்கே எல்லாத்தையும் அவங்க தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்களே தான் சொல்லிக்கிட்டாங்களே, நாங்க திராவிட பங்காளிகள், நாங்க இப்போ இந்த ஏடிஎம்கே நிக்காதனால அந்த ஓட்டு எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு பிரஸ் மீட்லேயே வைக்கலாம சொல்லிக்கிறாங்க. அப்ப மக்கள் தான் விழிச்சுக்கணும், இது யார் எப்படி இருக்காங்க, இந்த திராவிட கூட்டாளிகளை நம்பி நம்பி ஓட்டு போடுறது இல்லாம ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்கணுன்றதை மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
திமுக அமைச்சர்கள் எல்லாமே அங்க போய் பிரச்சாரம் பண்ணதா சொன்னீங்க. பாஜகல இருந்தும் annamalai அவர்களே அங்க போய் பிரச்சாரம் பண்ணாங்களே.
நாங்கள் எல்லாரும் வாயில தான் பிரச்சாரம் பண்ணோம், அவங்க எல்லாரும் பணமாக கொடுத்தாங்க. ஒவ்வொருத்தவங்களும் அங்கே போய் உட்காடுறாங்கன்னா, ஒரு அமைச்சர் அங்கே போய் உட்காருனா சும்மா போய் அங்கே உட்கார்றது இல்லை. அந்த அமைச்சர் அந்த ஏரியாவுக்கு உண்டான ஃபுல் ஃபண்டையும் பார்த்துப்பாரு. அப்போ ஒரு அமைச்சர்கிட்ட எந்த அளவுக்கு ஃபண்டு இருக்கும், அவங்க எப்படி அங்கே இறக்குவாங்கங்கிறது நமக்கு தெரியும். இன்னொரு அமைச்சர் போய் அங்கே இருப்பாருன்னா அங்கே போலீஸ் ஃபோர்ஸ்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்யும், நீங்கள் அதை யோசிக்கணும். அங்கே அங்கே வந்து பணம் மட்டும் கிடையாது, அதிகாரம். ஒரு அமைச்சர் போய் அந்த ஏரியாவில் நின்று பணம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாருன்னா அங்கே இருக்க போலீஸால என்ன செய்ய முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? அவங்க பேசாமல் கை கட்டி தான் நிற்கணும், என்ன பண்ண முடியும்? அப்போ அந்த மாதிரி அந்த ப அதிகாரத்தை வந்து அங்கே யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் இங்கே ஆளுங்கட்சியோட பெரிய வேலையாக இருக்குது. அப்போ அது ஃபுல் ஃபோர்ஸில் இருக்குது. நிறைய வீடியோஸ் நம்ம வந்துச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம், டெய்லி வந்துகிட்டே தான் இருந்தது. எங்க எங்கே பணம் கொடுக்குறாங்க, அதை கொடுக்குறாங்க, இதை கொடுக்குறாங்க, டோக்கன் கொடுக்குறாங்கன்னு வந்துட்டு தான் இருந்தது. எல்லாரும் கை கட்டி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன செய்ய முடியும்? ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. ஏன்னா இவங்க கையில் மீடியா இருக்குது, இவங்க கையில் தான் போ போலீஸ் இருக்குது, இவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. சட்டம் ஒழுங்கு இப்போ எப்படி இருக்குன்றது நமக்கு தெரியும். அதனால இது எல்லாமே ஆப்வியஸாக தெரிஞ்ச விஷயம் தான்.
அதற்கு அடுத்து annamalai அவர்கள் செல்வ பெருந்தகை மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. அதாவது இவர் ஹிஸ்டரி ஷீட்டர் தான், ரவுடி அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. அதற்கு செல்வ பெருந்தகை அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இவர் தலித் எல்லாத்தையும் வந்து ரவுடின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்க எஸ்டி ஆணையத்துல போய் நான் வந்து முறையிடுவேன், கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இப்போ நீங்க தான் சொல்லிக்கிறீங்க நாங்கள் சமூக நீதி காவலர்கள்னு சொல்லிக்கிறீங்க. உங்க மேல ஒரு அலிகேஷன் வச்சா நான் ஒரு குத்தம் இல்லாதவன், நான் தூய்மையானவன் சொல்லணும். ஏன் உங்க ஜாதியை தூக்கி பண்ணிச்சுட்டு வரீங்க? அப்ப ஒட்டுமொத்த தலித்துகளோட பிரதிநிதியா நீங்க? இல்ல அந்த தலி தலித்து மக்களுக்காக நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்க போய் ஒரு இதுல உட்காந்துக்கிட்டு நீங்க ஒரு அடிமட்டத்துல இருந்திருக்கீங்க. நீங்க இன்னைக்கு போய் லண்டன்ல இருக்கிற ஒரு இடத்துல போயிட்டு முதலீடு பண்றதுக்கு எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு ஃபண்டு? கேட்டா என் ஒய்ஃபு நானே இருந்தா ப்ரூவ் பண்ணுங்க, நான் அரசியலை விட்டா போயிடுறேங்கிறாரு. அடுத்த கேள்வியில சொல்றாரு என் ஒய்ஃபு முன்னாடி முதலீடு பண்ணாங்க, இப்ப வெளியே வந்துட்டாங்கன்னா அந்த முன்னாடி முதலீடு பண்றதுக்கு காசு எங்க இருந்து வந்தது? அப்ப முன்னாடி பண்ணிட்டு இப்ப வெளியே வந்துட்டா இது எப்படி செந்தில் பாலாஜி கதை மாதிரியே தான், நான் லஞ்சம் வாங்கினேன் அதை ப்ரூவ் பண்ணணும்னு திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னா அப்ப இதுக்கு பேர் என்ன, ஃப்ராடு தானே இல்லையா?
நாங்க என்ன கேட்கிறோம், நீ எதுக்கு நீங்க வந்து இந்த ஜாதிய போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு நீங்க வந்து ஒளிஞ்சுக்கிறீங்கன்றதான் நாங்க கேட்கிறோம். நீங்க உங்க மேல ஒரு அலிகேஷனை சொன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா நின்னு இல்ல கிடையாதுன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க. அதை விட்டுட்டு பச்சை பொய்யா தலித்கள் எல்லாருமே ஹிஸ்டரி ஷீட்டர்னு annamalai சொன்னாரு அப்படின்றீங்க. அப்போ இன்னைக்கு இவ்வளோ மீடியா இருக்கு, இன்னைக்கு பேக் டு பேக் நாங்க வீடியோ ரெக்கார்டு வச்சிருக்கோம், உங்களுக்கு எடுத்து போட்டு அசிங்கப்படுத்திடுவோம்னு தெரிஞ்சு நீங்க வந்து இந்த அளவுக்கு பொய் சொல்றீங்க அப்படின்னா, நீங்க பிப்டி சிக்ஸ்டீஸ்லாம் எங்க தாத்தா அப்பாங்களெல்லாம் என்ன மாதிரி ஏமாந்திருப்பீங்க, எப்படி பொய் சொல்லியிருப்பீங்க? ஆக்சுவலா செல்வ பெருந்தகை அப்படிங்கிறவர் வந்து இந்த காங்கிரஸோட ப்ராடக்ட் கிடையாது. அவர் வந்து ஆக்சுவலி இந்த அந்த Dravidian stock D stock product. அவர் அவர் எந்த ப்ராடக்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாலஞ்சு கட்சி தாண்டி வந்திருக்கிறார். அவர் ஏழு கட்சி அஞ்சு கட்சி அமாவாசை மாதிரி அவர் ஏகப்பட்ட கட்சி தாண்டி வந்திருக்கிறாரு. அதனால அவருக்குன்னு ஒரு ஐடென்டிட்டிலாம் ஒன்றும் கிடையாது. இப்ப காங்கிரஸுங்க அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இவர் அன்னைக்கு காமராஜர் பிறந்தநாள் கூட சொல்றாங்க, எல்லாரும் காமராஜருக்கு வந்து வாழ்த்து சொல்லலாம், எல்லாம் பண்ணலாம், அவருக்கு சொந்தம் கொண்டாட நாங்க தான் முடியுன்றாரு. முதல்ல செல்வ பெருந்தகை வந்து வரலாறு எடுத்து படிக்கணும். ஸ்தாபன காங்கிரஸ்ல இருந்து இப்போல இருந்தே வந்து காமராஜர் தனியா பிரிச்சு கொண்டு போயிட்டு இவங்க எல்லாத்தையும் அதுல இருந்து விலக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஆரம்பிக்கப்பட்டது இந்திரா காங்கிரஸ். இந்திரா காங்கிரஸ் தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இப்ப இருக்கிறது இந்திரா காங்கிரஸ் கூட கிடையாது, இத்தாலி காங்கிரஸ் இப்ப இருக்கிறது. இவங்க வந்து எப்படி காமராஜரை வந்து எப்படி இவங்க வந்து சொந்தம் கொண்டாடுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? இவங்களை விட்டு எப்பயோ ஒதுங்கி ஒடுங்கி வந்துட்டாரு காமராஜர். இவர்களோட நடவடிக்கை எல்லாம் சரி கிடையாது, சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க இவங்க கிடையாது அப்படின்றத காமராஜரே சொல்லிட்டாரு. காந்தி அவர்களே என்ன சொன்னாரு, சுதந்திரத்துக்கு அப்புறம் காங்கிரஸ் கழிச்சிருங்கடான்னு சொன்னார்ல. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க, இது சரியா போகல, காங்கிரஸ் கலைஞன் காந்தி சொன்னாரா இல்லையா? இவங்க எப்படி காந்திக்கும் காமராஜருக்கும் நாங்க தான் வந்து சொந்தம் கொண்டாடுன்னு சொல்ல இவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? முதல்ல செல்வ பெருந்தகை அவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு காமராஜர் அவர்கள்லாம் இருந்த இடத்துல வந்து இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சியில இந்த மாதிரி ஒருத்தர் உட்கார வச்சிருக்காங்க. காங்கிரஸ் கட்சிக்கு கேவலம். அதான் சொல்லிட்டேன் இல்லையா, இப்ப அது வந்து காங்கிரஸே கிடையாது, அது வந்து இத்தாலி காங்கிரஸ். அதனால அங்க என்ன வேணா நடக்கும், அதை பத்தி நம்ம வந்து கவலைப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, அதுல பேசுறது கிடையாது. ஆனா செல்வ பெருந்தகை போன்றவங்க வந்து இந்த தலித் மக்களை வந்து ஒரு கேடயமா பயன்படுத்துறதை வந்து முதல்ல நிறுத்தணும். ஏன்னா இன்னை வரைக்கும் அந்த மக்கள் கஷ்டப்படுற மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க அடிமட்டத்துல. இவங்க அந்த ஜாதிய பேரை வச்சுக்கிட்டு இவங்க மேல வந்துகிட்டு நீ என் பேரை சொன்னீங்கன்னாவே நான் வந்து ஆர்டிபிசிஆர் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் போக்குல வச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப கேவலமான ஒரு அரசியல். அவங்க வந்து எந்த இடத்துலயுமே வந்து annamalai அவர்கள் வந்து அவரோட ஜாதியை சொல்லி எங்கேயுமே பேச கிடையாது. செல்வ பெருந்தகை அப்படிங்கிற ஒரு தனி மனிதனா சொல்றாரு. அப்ப செல்வ பெருந்தகை அப்படின்னாலே அவர் வந்து ஒரு தலித் மக்களோட ஒட்டுமொத்த பிரதிநிதியா? அம்பேத்கர் அவர்களே கூட அப்படி தானே சொல்லிக்கலையே. அவர் என்ன சொல்றாரு, என் மக்கள் மேல வரணும், என் மக்களுக்கு எதனா பண்ணணும், அவங்களுக்கு படிப்பை கொடுங்க, இப்படிதான் சொல்றாரு. சுயமரியாதை கத்துக் கொடுக்குறாரு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இது வரைக்கும் அந்த தலித் மக்களுக்காக? எவ்வளவு பேரை படிக்க வச்சிருக்கீங்க? எத்தனை தலித் இளைஞர்களுக்காக வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கீங்க? எத்தனை தலி தலித் இளைஞர்களை வந்து தொழில தொழிலதிபர்களா ஆக்கியிருக்கீங்க? எத்தனை பெண்கள் தலித் பெண்களுக்கான நீங்க முன்னேற்றத்துக்கு பண்ணிருக்கீங்க? சொல்லுங்க, அதை ரெக்கார்டு கொடுங்க. சும்மா தலித்து தலித்துன்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன அந்த போர்வையில போய் ஒளிஞ்சுக்கிட்டு எல்லாரையும் வந்து அஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து இந்த போர்வை தேவைப்படுது. இதான் உங்க சமூக நீதி லட்சணமா?
இல்ல, நீங்களே சொல்லியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு கட்சியில இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, பகுஜன் சமாஜ்ல இருந்திருக்காரு. அப்போ அவர் தன்னை ஒரு தலித் மக்களோட பிரதிநிதியா பாக்குறாருன்னு தானே அர்த்தம்.
நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, யார் வேணா நான் இவங்களோட பிரதிநிதி அவங்களோட பிரதிநிதினா அரசியல் லாபத்துக்காக சொல்லிக்கலாம். நான் கேட்கறது இப்ப நான் ஒரு பிரதிநிதினா என்னோட சமுதாயத்துக்காக நீ என்ன செஞ்சீங்க, அதான் கேள்வி.
அதை செல்வ பெருந்தகை எடுத்து வைக்கிட்டு பொது வெளியில இத்தனை இளைஞர்களை நான் உருவாக்கியிருக்கேன், இத்தனை பெண்கள், தலித் பெண்களுக்கு எந்த அளவுக்கான ப்ரெஷர் இருக்குன்னு தெரியும். அவங்க ரெண்டு வகையில ப்ரெஷர் அது அனுபவிப்பாங்க. அப்ப அவங்களுக்கு நீங்க வந்து என்ன நீங்க பண்ணிருக்கீங்க, அவங்களோட கல்விக்கு என்ன பண்ணிருக்கீங்க, அவங்களோட முன்னேற்றத்துக்கு என்ன ஒதுக்கி பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்க என்ன பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கான ஹெல்த், அப்புறம் அவங்களோட இதெல்லாம் எல்லாத்துக்கும் அதுக்கெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, சானிடேஷன் ஆகட்டும், இன்னைய வரைக்கும் அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட இதெல்லாம் நீங்க வந்து அவங்கள எல்லாத்தையும் வந்து ஸ்லம்முங்கிறாங்க. ஸ்லம் நீங்க எப்படி இன்னைக்கு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கீங்க, இன்னைக்கு இங்க போய் லண்டன்ல போய் ஒரு இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கீங்க. இன்னமும் அந்த மக்கள்லாம் சேரியில கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காங்க. அவங்களோட ஸ்லம்ஸ்ல போய் பாருங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்களோட சுகாதாரம் எப்படி இருக்கு, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அவங்களுக்காக? அவங்களுக்கு பேசிக்கான சுகாதார வசதி கூட நீங்க செஞ்சு கொடுத்துருக்கீங்களா? நான் தலித் தலைவர் நீங்க சொல்லிக்கிறீங்கல்ல, என்ன பண்ணிருக்கீங்க? இதெல்லாம் பண்ணினீங்கன்னா நீங்க வந்து நான் வந்து தலித் மக்களோட பிரதிநிதி நீங்க சொல்லிக்கலாம். சும்மா ஓட்டுக்கு மட்டும் அவங்கள பேர் இது பண்ணிக்கிறது, இல்ல நான் வந்து ஆர்டிபிசிஆர் உலக்குக்காக நான் போய் ஒதுங்கி ஒளிஞ்சுக்கிறது, என்ன வந்து ஐயோ என் ஜாதி பேரை சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு போய் பின்னாடி ஒளிஞ்சுக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு சுத்த அயோக்கியத்தனம். அதை முதல்ல நிறுத்துங்க. நீங்க உண்மையாலுமே வந்து ஒரு தலித் சமூகத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்கீங்கன்னா உண்மையாலுமே சந்தோஷப்படக்கூடிய விஷயம். உங்களை மாதிரி இன்னொரு நூறு பேரை உருவாக்குங்க, அவன் இன்னொரு ஆயிரம் இளைஞனை மேல கொண்டு வருவான். அதுதான் நீங்க உங்க சமுதாயத்துக்கு செய்ய வேண்டியது. அதை விட்டுட்டு நீங்க குளிர் காஞ்சிக்கிட்டு அவங்கள என்ன அதே லெவல்லே கீழே வச்சுட்டு அவங்கள மிதிச்சு மேலே ஏறி நிக்கிறது வந்து ஒரு தலித் சமுதாயத்தோட பிரதிநிதி கிடையாது.
annamalai அவர்கள் செல்வ பெருந்தகை அவர்களோட மனைவி மேல லண்டன்ல எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்கு அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. அதே விமர்சனத்தை தானே பாஜகல இருந்து போன திருச்சி சூரியசிவா அவர்கள் வைக்கிறாங்க. அவருக்கு எங்கெங்க எந்த பேங்க்ல எவ்வளவு லாக்கர்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்றாங்களே.
அவரை ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க. annamalai அவர்கள் வந்து இவங்க என்னென்ன ஹிஸ்டரி ஷீட்டுங்கிறப்போ அவங்களோட கம்ப்ளீட் இது இயர்ல இருந்து டேட்ல இருந்து எல்லாம் கொடுக்குறாரு. செல்வ பெருந்தகை ஒத்துருக்கிறாரு, ஆமாங்க லண்டன்ல ஒய்ஃப் இருந்தாங்க, இப்ப இல்லைங்கிறாங்க. ஸோ அது உண்மை. இப்ப இவர் சூர்யா சிவா சொல்றாருன்னா அவரை ப்ரூஃப் கொடுக்க சொல்லுங்க. ப்ரூஃப் கொடுத்தா அதுக்கான பதில் annamalai அவர்கள் கொடுக்க போறாங்க. எல்லாரும் போற போக்குல எல்லாரும் சொல்லிட்டு போறது தானேங்க. இங்கேருந்து வெளியில போறப்ப அவங்களுக்கான ஒரு அதிருப்தி வரப்ப அவங்க எல்லாருமே பேசுறது நிறைய ஹிஸ்டரியில் நம்ம பார்த்துட்டே தான் வரோம். இவ்வளவு பேர் அந்த மாதிரி பேசுறாங்க. யார் எது பேசினாலும் அவங்க ப்ரூஃபோட கொடுங்க. ப்ரூஃப் கொடுத்தா அதுக்கு தகுந்த பதிலை வந்து அவர் கொடுத்துட்டு போக போறாரு, அவ்வளவுதான்.
திருச்சி வேலுசாமி அவர்கள் annamalai அவர்கள் மீது ஒரு தரைக்குறைவான விமர்சனம் வச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க கட்சியில இருந்து?
நீங்களே சொல்லிட்டீங்க அது தரக்குறைவுன்னு. இவர் வந்து எத்தனை வருஷமா அரசியல்ல இருக்கிறவர். இது எப்படி இருக்கு அப்படின்னா ஒட்டுமொத்த வன்மம், ஒண்ணுமே பண்ண முடியலையே இவனை அப்படின்றத அவரோட பேச்சில் அப்பட்டமா தெரிஞ்சுது. முழுக்க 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 ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட அவ்வளோ ஒரு தரங்கட்டத்தனமான பேச்சு, ஒருமையில பேசுறது, இஷ்டத்துக்கு பேசுறது, இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியல, வேற வழி ஒரு கையாலாகாதத்தனத்தை வெளிப்படுத்துறது. இது எப்படியே நம்மளால ஒரு அரசியல் ரீதியாக அவங்களை எதிர்க்க முடியல, எதுவுமே பண்ண முடியல, அவருக்கு அவர் கொடுக்குற ஒரு பதிலுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான பதில்களை கொடுக்க முடியலன்னா அடுத்த வேலை நீங்க என்ன பண்ணுவீங்க? அவர் கண்டபடிக்கு அபியூஸ் பண்றது, வேற வார்த்தையில பேசுறது. இது வந்து இது நீங்க கரெக்ட் ஹிஸ்டரி முழுக்கவே இது இவங்களுக்கு கைவந்த கலை தான் வச்சுக்கோங்களேன். இதை வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், இதுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கறதுக்கு வந்து இங்க தெரியாம கிடையாது. அவர் கருப்பு முருகானந்த அண்ணாவே அதுக்கு சொல்லியிருக்காங்க, இதுக்கு நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுதான் பாஜக.
இதுக்கு நாங்க வந்து எப்படி சட்டப்படி எங்களுக்கு திருப்பி பேசுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எங்களுக்கெல்லாம் பேச தெரியாம இருக்கா? இல்ல எங்க கட்சியில இருக்க மூத்த நிர்வாகிகளுக்கெல்லாம் இது இதை விட கேவலமா இவங்களுக்கு பதில் கொடுக்க தெரியும். ஆனா அது எங்களுக்கு ஏன்னா நாங்க வந்து மாற்றத்துக்கான அரசியல் முன்னெடுக்கிறப்ப இவங்க பண்ற அதே சாக்கடை வேலையை பண்றதுக்கு எதுக்கு நாங்க? அப்போ இவங்களுக்கு எப்படி லீகலா நாங்க வந்து பதில் கொடுக்கணுமோ? இப்ப பாருங்க, annamalai அவர்களோட படத்தை மாட்டி ஒரு ஆடை வெட்டினாங்க. அதுக்கு சட்டப்படி நடக்கிறப்ப நேற்று கோர்ட் கேள்வி கேட்டிருக்கு, எதுக்கு இந்த மாதிரியான கேவலமான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, இதை வந்து கோர்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காது அப்படின்னு. ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு ஒரு நாகரிகமான அரசியல்னா என்னன்றதே இவங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. அப்ப இவங்களுக்கு அதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய இடத்துல நாங்க தான் இருக்கிறோம். இப்ப bjp தான் வந்து அதை உங்களுக்கு நாகரிக அரசியல் என்னன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு, ஒரு சட்டப்படி எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கு, எல்லாமே இவங்க தான். இப்ப அவர் annamalai அவர்கள் கூட கேள்வி கேட்டிருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் உருவ பொம்மை எரிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இருக்குது, ஒருத்தன் ஒரு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு ஒரு மீட்டிங் போட்டு இது பண்றதுக்கு உங்களுக்கு நேரம் கிடையாதா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப கூட பாருங்க, அவர் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகி ஒருத்தர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து பிடிஆர் அவர்களோட வீட்டுக்கு அருகில. தொடர்ந்து இப்ப வந்து டெய்லி டெய்லி நியூஸை பாருங்க, இன்னைக்கு என்னமோ இன்னைக்கு இந்த சேலை இங்க இந்த கடையில என்ன டிஸ்கவுண்ட், இன்னைக்கு இந்த புடவை என்ன விலை, இன்னைக்கு தங்கம் என்ன விலைங்கிற மாதிரி, இன்னைக்கு எந்த ஊர்ல எத்தனை கொலை, இன்னைக்கு யாரை வெட்டினாங்க அப்படின்னு தான் நம்ம நியூஸை போட்டு பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன சட்டம் ஒழுங்கு நடக்குது? இதுல வேற அவர் ஐ பெரியசாமி சொல்றாரு, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்கு. இது சொல்றப்ப உங்களுக்கு நாக்கு கூசல வெக்கமா இல்ல? தமிழகம் எங்க இருந்து அமைதி பூங்காவா இருக்குது?
இல்ல, மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் மேல ஒரு விமர்சனம் வைக்கிறது, தரைக்குறைவான விமர்சனம் வைக்கிறதுன்னு வேற, தன்னோட சொந்த கட்சியை சேர்ந்த தமிழிசை, அப்புறம் கட்சியிலேருந்து வெளில போனவங்க காயத்ரி ரகுராம், இவங்க மேலேயும் வந்துட்டு கடும் விமர்சனம் வைக்கிறது தானே பாஜக நிர்வாகிகள் பண்றாங்க.
என்ன யார் நிர்வாகிகள் வச்சு நீங்க பாத்தீங்க? உங்க கட்சியில வெளியில இருக்கிறவங்க கட்சி அபிமானிகளை வந்து நாங்க எந்த வகையிலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. கட்சிக்குள்ள இருக்கவங்க அப்படி பேசுறப்ப அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க தான் கண்டிப்பா. கட்சிக்கு வெளியில இருந்து அந்த பசங்க எந்த ஒரு இதுலயுமே இல்லாதவங்களா இருப்பாங்க, நிறைய சோசியல் மீடியால இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களோட கருத்துன்னு வெளியிடுறப்ப அவங்க நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, annamalai அவர்களுமே விமர்சனம் செய்யறாங்க, இப்படி எல்லாம் பண்ணாருன்னா சரியா வராது. அவங்க மோடி அவர்களுக்கே ஐடியா கொடுக்குறாங்க. அவங்கள போய் இந்த கட்சியில எந்த இதுலயும் இல்லாதவங்களை போயிட்டு நீ எப்படி மோடி அவர்களை எப்படி சொல்லலாம், நீ எப்படி annamalai எப்படி சொல்லலாம் அவங்களை கேட்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாருக்கும் கருத்து சொல்றாங்க. அப்ப அவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கிறப்ப அவங்க எல்லாத்துக்கும் இஷ்டத்துக்கு விமர்சனம் பண்றாங்க. அப்போ கட்சியில இருக்கவங்கள தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். கட்சிக்குள்ள பொறுப்புல இருக்கவங்கள இந்த மாதிரி பண்ண முடியாது, அவங்களுக்கான புரோட்டோகால்ஸ் இருக்கு, அவங்க வந்து அது இது பண்ணுவாங்க. கட்சிக்கு வெளியில இருந்து இந்த மாதிரி அவங்க நாங்க வந்து கட்சி அனுதாபிகள், கட்சி அபிமானிகள்னு சொல்லிட்டு அவங்க பண்றப்போ அங்க நம்ம வந்து இது பண்ண முடியாது. ஆனா இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அதையும் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இல்ல bjp பார்ட்டியில இருக்கவங்க இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிரியேட் பண்றாங்க. நிச்சயமா கட்சிக்குள்ள இருக்க யாருமே வந்து கட்சியில இருக்கிற எந்த பொறுப்புல இருக்கவங்களையும் மூத்த நிர்வாகிகளையும் வந்து எந்த இடத்துலயுமே வந்து மரியாதை குறைவா நடத்துறதோ கமெண்ட் போடுறதோ அது வந்து நிச்சயமா கிடையாது. அப்படி யாராவது செஞ்சிருந்தா நிச்சயமா கட்சியில வந்து நடவடிக்கை அவங்க மேல எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இது வந்து அபிமானிகள் வந்து சோசியல் மீடியால போஸ்டிங் போடுறப்ப அதுக்கு யாருமே வந்து எதுவுமே நடவடிக்கை எடுக்க முடியாது. அவங்க அவங்கள நம்ம எந்த வகையிலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுதான் இப்ப இங்க நடந்துட்டு இருக்கு.
உங்களோட பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.